Hi all, welcome to SK Innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரே ஒரு லிக்விடை யூஸ் பண்ணி செம்பு, பித்தளை, வெள்ளி பொருட்களில் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம். எப்படி க்ளீன் பண்ணலாம், எப்படி இந்த லிக்விட் செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த லிக்விட் செய்யறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் உப்பு, 2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த லெமன் சால்ட்டு பார்த்திங்கன்னா சர்க்கரை மாதிரி இருக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் மளிகை கடைகள்லேயும் கிடைக்கும். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர், 1 டீஸ்பூன் அளவுக்கு டிஷ்வாஷ் ஜெல் ஏதாச்சும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு குடிக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உப்பு தண்ணியோ இல்லாட்டி போர் வாட்டரோ ஏதோ சேர்த்துடாதீங்க. நல்ல தண்ணி வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கரெக்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் செம்பு பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள், அது மட்டும் இல்லாமல் வெள்ளி பொருட்களை கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இது பூஜை சாமான்ட்டு இல்லை, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான பாத்திரத்துக்கும் இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது செம்பு, பித்தளை இல்லாட்டி வெள்ளி பொருட்களாக இருக்கணும். இந்த வீடியோவில் ஒவ்வொரு பொருளும் எப்படி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். செம்புக்கு நம்ம அதிகமாக எஃபோர்ட் போடவே தேவையில்லை. ஜஸ்ட்டு இந்த லிக்விடை வந்து மேலே விட்டாலே போதும், அதோட கரை வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். இன்னுமே நமக்கு ஷைனிங்காக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல ஷைனிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்க்கும்போது சீக்கிரம் வந்து கருகவும் கருகாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் இந்த லிக்விட் விட்டு நான் தேய்க்கிறேன். இது வந்து அதிகமாக நுரெல்லாம் வராது, ஆனால் கம்ப்ளீட்டாக வந்து அழுக்கு கரை எல்லாமே வந்து போயிடும். சூப்பராக நல்லா ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள். இது ஒரு ஒரு பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட நமக்கு ஆகாது. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக நம்ம எஃபர்ட்ஸே இல்லாமல் அழுத்தி தேய்க்காமல் ஈஸியாக நம்ம தேய்ச்சாலே ஜஸ்ட்டு லைட்டாக அப்ளை பண்ணி விட்டால் போதும், அவ்வளோ சூப்பராக பிரைட் ஆகும். இதை நம்ம ஒவ்வொன்றும் தேய்ச்ச உடனே வந்து நம்ம நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுத்து வச்சிடலாம். துடைக்க லேட்டானா கூட பரவாயில்லை, இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்ச உடனே வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பொறுமையாக தொடச்சிடுங்க. ரொம்ப நேரம் அப்படியே நீங்கள் காய வைக்க வேண்டாம். பாருங்கள் இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு எவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுன்ட்டு. இதே மாதிரி மற்ற பூஜை சாமான்கள் எல்லாமே நான் க்ளீன் பண்ணிடுறேன். இப்போ நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் ஒரு காட்டன் டவல் எடுத்து நல்லா தொடச்சிட்டிங்கன்னா அது மேலே வந்து சீக்கிரம் கருகாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே ஃபேன் காற்றுல காய வச்சிங்கன்னா சீக்கிரமே கருகிடும். அது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் தண்ணி தேங்குதோ அங்கெல்லாம் வந்து பிளாக் மார்க்ஸ்லாம் சீக்கிரமாக ஃபார்ம் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒரு விளக்கு தேய்ச்சது ஒரு விளக்கு தேய்க்காதது எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்ட்டு. அடுத்து இப்போது ஒரு வெள்ளி கிண்ணத்தை க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பித்தளை பொருட்கள், பூஜை சாமான்கள், வெள்ளி பொருட்கள், அதுக்கப்புறம் செம்பு பாத்திரம், இது எல்லாமே எப்படி க்ளீன் பண்ணணும்னு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு எல்லாமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா பொருட்களுமே இந்த ஒரே ஒரு லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம்.
எஃபர்ட்ஸும் கம்மி, அதே சமயம் நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஒன்றே ஒன்று வாங்க போகிறீங்க, அது என்னென்னா லெமன் சால்ட்டு தான். பாருங்கள், இப்போ வெள்ளிக்கிண்ணமும் சூப்பராக நல்லா பிரைட்டாக ஆகிடுச்சு. இந்த லெமன் சால்ட்டு பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு மளிகை கடைகள்லாம் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணுறதுனால கைக்கு எதுவுமே ஆகாது, நீங்கள் பயப்படாமல் யூஸ் பண்ணலாம். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லா பாத்திரமும் நல்லா ஷைனிங்காக பிரைட்டாக இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.